அமீரகம் கடந்த மே 2024 சுற்றுச்சூழல் நிபுணர்களுக்கான 10 ஆண்டு ப்ளூ ரெசிடென்சி என்ற புதிய விசாவை அறிமுகப்படுத்தியிருந்த நிலையில் தற்போது அந்த விசாவுக்கான விண்ணப்பங்களை திறந்துள்ளது. அமீரகத்தின் ICPயின் அதிகாரப்பூர்வ இணையதளமான smartservice.icp.gov.ae மூலம் ஆன்லைன் விசா சேவைகள் தளம் வழியாக தற்போது இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எனவே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மைக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்த நபர்கள் இப்போது அமீரகத்தின் ப்ளூ ரெசிடென்சி விசாவிற்கு விண்ணப்பிக்கலாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ப்ளூ ரெசிடென்சி விசா என்றால் என்ன? ப்ளூ ரெசிடென்சி விசா என்பது நாட்டிலும் உலகளவிலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மைக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்த நபர்களை அமீரக அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட 10 ஆண்டு ரெசிடென்சி விசாவாகும். அதன் அடிப்படையில் சர்வதேச அமைப்புகள் மற்றும் நிறுவனங்களின் உறுப்பினர்கள், சங்கங்கள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்கள், மதிப்புமிக்க உலகளாவிய சுற்றுச்சூழல் விருதுகளை பெற்றவர்கள், அத்துடன் புகழ்பெற்ற ஆர்வலர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் துறையில் ஆராய்ச்சியாளர்கள் உள்ளிட்ட சுற்றுச்சூழல் நடவடிக்கைகளின் முக்கிய பங்கேற்பாளர்களுக்கு இந்த ப்ளூ ரெசிடென்சி விசா வழங்கப்படுகிறது. இந்த நீண்டகால விசா நிலைத்தன்மை மற்றும் காலநிலை மாற்றத்தில் நிபுணர்களை நாட்டிற்கு ஈர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது அமீரகத்தின் சுற்றுச்சூழல், பொருளாதாரம் மற்றும் சமூக வளர்ச்சியை ஆதரிக்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.